ஹெட் இன்ஜுரிக்கும் கோமா ஸ்டேஜ்க்கும் நிறைய லிங்க் இருக்கு இல்லையா? ஸோ தலையில அடிபட்டவங்க எல்லாம் மோஸ்ட்லி கோமா ஸ்டேஜ் போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சிவியரா அடிபட்டது, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் நீங்கள் சொல்றது கரெக்டு. head injury நாங்கள் வந்து Mild, Moderate, Severe அப்படின்னு நம்ம பிரிப்போம். இது வந்து based on one score called as GCS, Glasgow Coma Score. இதோட lowest score is 3, upper limit is 15. இந்த 3லேருந்து 15 வரைக்கும் வந்து, அதாவது 13க்கு மேலே இருந்துச்சுன்னா it is mild head injury. 8 to 13 இருந்துச்சுன்னா it is moderate. Less than 8 இருந்துச்சுன்னா it is severe. So patient admission ஆனதுக்கப்புறம் வந்து இவங்களோட GCS எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இவங்க வந்து Mild கேட்டகரியில் வராங்களா, மாடரேட்டா, சிவியரா. இந்த Severe கேட்டகரியில் உள்ளவங்க தான் மோஸ்ட்லி இந்த கோமா ஸ்டேட்டுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி Severe கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு நம்ம ஆப்ரேட் பண்ணணும். ஆப்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் கோமா ஸ்டேஜில் எவ்வளோ நாள் இருப்பாங்க, சில வாரங்கள் இருக்காங்களா, சில மாசங்கள் இருக்காங்களா, இல்லை இயர்ஸ் டுகெதர் இப்படி தான் இருப்பாங்களா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ICU care தேவைப்படும், ventilation தேவைப்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி வந்திருக்காங்க. ஸோ கோமா ஸ்டேஜில் உள்ளவங்களாம் ரிவர்சிபிளாக ஆக மாட்டாங்கலாம் கிடையாது. லாங் டேர்மில் கூட சில பேஷண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், கோமால இருந்தவங்களாம் கூட ரெக்கவரி ஆகி நல்லபடியாக வந்திருக்காங்க. கோமாலே இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கோமா ஸ்டேஜில் உள்ள பேஷண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் அவங்களால பண்ண முடியாது. ஸோ எல்லாமே சப்போர்ட்ஸ், நியூட்ரிஷன் கூட ரைல்ஸ் டியூப் வழியாக கொடுப்பாங்க. அவங்களோட day to day activities, urine போகிறதுக்கு டியூப் இருக்கும், மோஷன் போகிறதுக்கு சப்போர்ட்ஸ் தேவைப்படும், பாத்திங்க்கு எல்லாமே ஃபேமிலி சப்போர்ட்ஸ். இது எந்த அளவுக்கு கேர் கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் இவங்க வந்து கோமாலேருந்து திருப்பி டீப்பர் கோமாக்கு போவாங்களா, ரெக்கவரி ஆனவங்க திருப்பி ரிவர்ஸ் ஆவாங்களா அப்படிங்கிறதான் பொறுத்து. So we have to give 100% support to the patient. ஏன்னா கான்ஷியஸாக நம்ம இருக்கோம், நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பார்த்துக்கிறோம். கொமட்டோஸ் பேஷண்ட்ஸ் வந்து அதனால் பார்த்துக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து ஃபுல் சப்போர்ட் ஒரு நர்சிங் கூட இருப்பாங்க, இல்லை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸே நர்ஸ் மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக கேர் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து காம்ப்ளிகேட் ஆகாமல் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மோர் தென் that ஒரு கொமட்டோஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம நிறைய ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும், நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு போட்டு விடுவாங்க, நிறைய டிவிஸ் போட்டு விட்டு அவங்கள ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, ஹெட்ஃபோன்ஸ் போட்டு விட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்களை வந்து பேச சொல்லி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் அவங்களை ஸ்டிமுலேட் பண்ண ஸ்டிமுலேட் பண்ண அவங்களோட ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
டேய் டேய் செந்தில், ஒரு குட் உங்க அப்பாக்கு உடம்பு சரியாயிடுச்சு.
இங்க பாருடா, வைரஸ் ஒரு டிஸ்மிஸல கேன்சல் பண்ணிட்டான்.
Birthday to you. டேய் இங்க பாருடா, உங்க அம்மா புது சேலை கட்டியிருக்காங்க.
போத்தீஸ்ல வாங்கினதுடா.
ஸோ அதனால கொமட்டோஸ் பேஷண்ட் வந்து ஒரு நர்ஸ் அப்பாயின்ட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா அவங்க திருப்பி ரிவர்ஸ் ஆக மாட்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டே இருக்குமோ அந்த அளவுக்கு ரிவர்ஸ் வந்து வாய்ப்பு இருக்குது.